அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 11, 12 எல்லாருக்கும் தெரியும். ஃபெங்கல் புயலை விட அதிக கனமழை இந்த 2 நாளில் பெஞ்சிருக்கு. கடந்த 2 நாளாக இந்த இடத்துல ரொம்ப அதிகமான மழை அச்சரப்பாக்கம்ல, சரிங்களா? நம்ம சைட் இருக்க ஏரியாவில் இதுதான் நம்மளோட சைட்டு. ஃபார் 2 டேஸ் பெஞ்ச மழைக்கு ப்ராக்டிக்கலாக நம்ம சைட்டோட சினாரியோ இதுதான், ஓகேங்களா? எங்கேயாச்சும் ஈவன் லேண்டில் கூட பாருங்கள், எங்கேயாவது வாட்டர் நிற்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கான்னு நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தா தெரியும். ஒன் ட்ராப் வந்து வாட்டர் ஸ்டாக்னேஷன் இஷ்யூ இல்லை, என்டையர் லேஅவுட்லேயே இல்லை, எந்த ஒரு ப்ளாட்லேயுமே இல்லை. அப்பப்போ வாட்டர் ட்ரெயின் ஆகிடுது. அண்ட் மண்ணும் வந்து தண்ணியை மொத்தமாக இது பண்ணிக்குது. வெல்லும் பார்த்துக்கலாம், அங்கே இருக்க வெள்ளு ஆக்சுவலாக வெள்ளோட சரௌண்டிங்ஸும் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ரியல் டைம் சினாரியோ. மழையும் வந்து ஜஸ்ட் இப்போ தான் ஒரு நேற்று நைட்டு ஒரு 10 மணிக்கு நின்றுச்சுன்னு நினைக்கிறேன், 10-11 மணிக்கு நின்றுச்சு. மீன்ஸ் நான் சொல்கிறது வந்து முந்தா நேற்று டிசம்பர் 11 அன்னைக்கு நைட்டு ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்த மழை நேற்று நைட்டு 10 மணி வரைக்கும் பிரேக்கே இல்லாமல் கன்சிஸ்டண்ட்டாக மழை பெஞ்சும். சரௌண்டிங்ஸில் நிறைய சைட்ஸ் ஃப்ளட் ஆகிடுச்சு, நிறைய ஏரியாஸ் ஃப்ளட் ஆகிடுச்சு. ஆனால் நம்மளோட லேஅவுட் வந்து ப்ராக்டிக்கலாக ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ஆஸ் மெயின்டைன்டு கண்டிஷனில் அப்படியே இருக்குது. இது வந்து உங்கள்கிட்ட நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you.